வானப்பிரஸ்த வாழ்க்கை வாழ்பவர்களும் வரலாம். இந்த கிரகஸ்த வாழ்க்கைக்கான அந்த கைலாசம் ஓப்பன் கைலாசம். அப்படின்னா நீங்க எப்ப வேணா வரலாம், எவ்வளவு நாள் வேணா வாழலாம், எப்ப வேணா திரும்பி போகலாம். நீங்க வந்து ஒரு வாரம் மட்டும் இருந்துட்டு தியானம் எல்லாம் பழகிட்டு திரும்ப போலாம்னு நினைச்சா போகலாம். இல்ல ரெண்டு மாசம் இருந்து தியானம் பழகிட்டு சேவை பண்ணிட்டு போகணும்னு நினைச்சா போகலாம். இல்ல ஒரு வருஷம் இருந்து தியானம் பழகிட்டு சேவை பண்ணிட்டு போகணும்னா போகலாம். இல்ல அஞ்சாறு வருஷம் இங்கேயே இருக்கணும், இருந்து இங்க World Trade Center, Hindu World Trade சென்டர்ல ஏதாவது பணியோ அல்லது தொழிலோ துவங்கி அதனுடைய பாகமாக இருந்து இங்கேயே இருக்கணும்னு நினைச்சா இருக்கலாம். இது வந்து open setup, free for all, யார் வேண்டுமானாலும் வரலாம். இங்க இருக்கும் பொழுது கைலாசத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். நீங்க எப்ப போகணும்னு நினைச்சாலும் போகலாம். இது மாதிரியான அமைப்பு தான் கிரகஸ்தர்களுக்கான அமைப்பு.